வணக்கம், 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 வணக்கம். <laughs> எப்படியே அதாவது அயராத பணி செய்றீங்க.
<laughs>
அதாவது நீர் மருத்துவத்தை உலகெங்கும் கொண்டுட்டு போறீங்க.
ஆமா. ஆ.
இது வேகமா பரவிட்டு வருது.
ஆமாங்க.
இப்போ எப்படி செய்யறது அப்படிங்கிறது ஏற்கனவே நீங்க வந்து செஞ்சு பார்த்துருக்கீங்க.
ஆமா ஐயா.
ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சு பார்த்துருக்கிறீங்க.
ஆமா.
அதனால பலன் அடைஞ்சிருக்கிறீங்க. சரியா?
ஆமா ஐயா. ஆமா.
இதுல இருக்கிற சந்தேகங்கள் நீங்க கேட்கல. ஒரு சாதாரண மனிதன் அப்ப புதுசா ஒருத்தர் கத்துக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் பேசி முடிச்சுக்கலாம். இது இந்த பதிவு பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன். இப்பவே உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி இந்த உங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன்.
ம்.
இந்த வீடியோ ரெக்கார்டு உங்களுக்கு அனுப்பிச்சு நீங்க யாருக்கு வேணா அனுப்பலாம். இந்த புத்தகம் வந்து எல்லாரும் வாங்கி படிச்சிருக்கணும்.
சரிங்க.
இது வந்து எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது. உச்சரிப்பு மட்டும், தமிழ் உச்சரிப்பு மட்டும் தெரிந்தால் போதுமானது. இந்த புத்தகத்தை படிச்சுக்கலாம். ம்.
சரிங்க ஐயா.
எந்த செலவும் இல்லாம நோயை குணமாக்கிடலாம். புற்றுநோயா இருந்தாலும் சரி, இப்ப உலகத்தை அச்சுறுத்துகின்ற எந்த நோயா இருந்தாலும் சரி, இது அடிப்படை ரெண்டே ரெண்டு தான். தூய தண்ணீரும், தூய தண்ணீர்னா அது கிட்டத்தட்ட அது ஆற்று நீர் தான், அவ்வளவுதான்.
சரிங்க ஐயா.
இதுதான். அல்லது ஆர்ஓ வாட்டர், அவசரத்துக்கு ஆர்ஓ வாட்டர். ஆற்று நீர் இருந்தால் ரொம்ப நல்லது. அல்லது ஆர்ஓ வாட்டர் வந்து ரொம்ப சுத்தமா இருக்கும்.
சரிங்க ஐயா.
அது மற்ற மற்றதுக்கு எதுவும் தேவையில்லை. ஆற்று தண்ணியே போதுமானது, அதுவே வடிச்சுக்கலாம்.
ம்.
வசதி இருக்கிறவங்க ஆர்ஓ வாட்டர் பயன்படுத்திக்கலாம்.
சரிங்க.
சரியா? கிணற்று நீர் ஆகாது.
சரிங்க. சரிங்க.
இந்த கிணற்று நீரை தான் ஆர்ஓ வாட்டரா மாத்திடுறாங்க. கிணற்று நீரை தான் என்ன பண்றாங்க, ஆர்ஓ வாட்டரா மாத்திடுறாங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது.
ஆரோ.
அதுக்கு ஒரு ரைட். சரி, இப்போ என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, அப்புறம் முதல்ல சைவத்துக்கு இருக்கணும்.
சரிங்க ஐயா.
முதல்ல சைவத்துக்கு மாறணும். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 2 மாசமாவது சைவத்தில் இருக்கணும்.
சைவத்துக்கு.
குறைஞ்சபட்சம்
ம். 2 மாசமாவது மாறணும்.
இருக்கணும். அப்ப ஏன்னா நம்ம பல்லு அமைப்பு, பல்லு, அப்புறம் வந்து இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், இப்ப பல்லுகளோட தொடர் பல்லு 16 பல்லு, மேலே 16 பல்லு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைவத்தை அரைக்கிற மாதிரி, சைவத்தை அரைக்கிற மாதிரி நமக்கு இயற்கை படைக்கப்படும்.
ம். ஆ.
நம்ம மாதிரி புலி மாதிரி, நாய் மாதிரி, பூனை மாதிரி நமக்கு பல்லு கிடையாது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்க அந்த அதில் கீறி கீறி கிழித்து உண்ணும் அசைவ விலங்குகள்.
கோரப்பல்லாம் இல்ல. ஆ. ம்.
அந்த அசைவ உணவு சாப்பிட்டோம்னா நமக்கு இரைப்பையில வந்து அதுக்கான செரிக்கிறதுக்கான வேதிப்பொருளே கிடையாது. பாலும் அசைவம் தான். பாலை குடிக்கிறவங்க அத்தனை பேரும் இருக்கான்.
சரிங்க ஐயா.
பாலை குடிக்கிறவன் பரலோகம் போயிடுவான். பாலை குடிக்கிறவன் பூரா மூட்டு வலி இருக்கும். பாலை குடிக்கிறவன் ஒரு நாளும் அந்த எதிலிருந்து மீள முடியாது. மூட்டு வலி, முழங்கால வலி, மலச்சிக்கல் இருந்து எவனும் தப்பிக்க முடியாது.
ம்.
அது பாலை குடிச்சாலும் சரி, தயிரை குடிச்சாலும் சரி, பால் வடிவத்தை எப்படி சாப்பிட்டாலும் உங்களுக்கு கபம் கட்டி சாகிறது உறுதி.
உறுதி.
ஆமா, யாரு கபம் கட்டி தான் சாவாங்க, கபம் கட்டி தான் சாவாங்க.
சாவம்.
அது பிரதம மந்திரியா இருந்தாலும் சரியே, சாதாரண பிச்சைக்காரனா இருந்தாலும் சரி, பிரதம மந்திரிக்கும் ஒரே தண்டனை தான், பிச்சைக்காரனுக்கும்.
சரி. ஆமா. ஒரே தண்டனை தான்.
யாரும் தப்பிக்க. இது யோக மார்க்கம். இது வந்து தாவரம் எப்படி சூரிய ஒளியிலிருந்து சக்தி எடுத்துக்கிற மாதிரி நம்ம தாவரத்திலிருந்து தோன்றி 50 கோடி வருடமாச்சு.
யோகமா.
இந்த பூமி தோன்றி ஏறத்தாழ 450 கோடி ஆண்டாச்சு.
ஓ! ம்.
அது 400 கோடி ஆண்டு சும்மா இருந்துதான் முதல் உயிரினம், அது ஒற்றை செல் உயிரினம் கடலும் கடலோரத்திலும் முதல் முதல் உருவாச்சுன்னு விஞ்ஞானி சொல்றாங்க.
ம்.
அது அமிலத்தை அடிப்படையாக கொண்டு உருவாகுது. அமினோ ஆசிட்னா ஒரு அமிலத்தை அடிப்படையாக கொண்டு உற்பத்தி ஆகுது. அதுக்கப்புறம் அது வந்து புழுவா மாறுது.
சரிங்க.
அப்புறம் அது பூச்சியா மாறுது.
சரிங்க.
அப்புறம் ஊர்வனம் மாறுது.
சரிங்க.
அப்புறம் விலங்கினமா மாறுது.
ஆ.
அப்புறம் மனிதனா மாறுது. அப்புறம் தான் யோகியா மாறுறான். இப்ப விலங்கு வரைக்கும் நம்ம எல்லாம் சொல்லிட்டாங்க. விலங்குல இருந்து வாலில்லா குரங்கு. இப்ப வால் இருக்கிற குரங்கு, வால் இருக்கிற எதுவும் மாறாது. வாலில்லா குரங்கு பார்த்தீங்கன்னா ஒரு விழுக்காடு தான் இருக்கும். உலகத்துல வாலில்லா குரங்கு ஒரு விழுக்காடு, அரை விழுக்காடு தான் இருக்கும். புள்ளி தான் இருக்கும். மற்ற எல்லாம் வாலுள்ள குரங்கு, அதெல்லாம் மாறாது. வாலில்லா குரங்கு தான் மனுஷனா மாறிடுது.
ம்.
இது வந்து இது இது மாதிரி 10 லட்சம் 20 லட்சம் ஆண்டு ஆயிருக்கலாம். அவன் தான் நிமிர்ந்து பார்த்தான்.
சரிங்க.
அந்த வாலில்லா குரங்கு மாறுது, மனிதனா மாறிட்டான். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வந்து வாலில்லா குரங்கு மனிதனா மாறும்பொழுது வயிற்றுக்குள்ள ஒட்டுக்குடல் ஒன்று இருக்கு. ஒட்டுக்குடல், அப்பண்டிக்குன்னு சொல்லுவாங்க.
ம். ஓட்டுக்கூடம். ஆ.
அதை வெட்டி எடுத்துருவாங்க. ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா வெட்டி எடுத்துருவாங்க. தின்னு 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 சீப்பிடிக்க வச்சிருவாங்க. அதுக்கு மனுஷனுக்கு சம்பந்தம் கிடையாது. அது விலங்கா இருக்கிறப்போ உணவை செரிக்கிறதுக்காக உண்டாக்கணும்.
ம்.
விலங்காய் இருக்கிறப்ப உணவை சீரணிப்பதற்காக உண்டாக்கப்பட்டது.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அது விலங்குலேருந்து மனிதனா மாறுறப்ப அது தேவையில்லாத போயிடுச்சு. அந்த மாதிரி பல உறுப்புகள் உடம்புல தேவையில்லை. அடுத்தது இந்த இந்த ஜீரண நீர், வயிற்றுல சுரக்கிற பசி நீர் வந்து ஆளை சாகடிக்கிறதுக்காக இயற்கை உண்டாக்கி இருக்குது.
சரி.
ஆளை சாகடிக்கிறதுக்காகவே இயற்கை இந்த பசிங்கிற நோயை உண்டாக்கி இருக்கிறது. அப்ப அந்த இயற்கை பண்ண தப்பை நாம் சரி செய்யணும்.
ஓகே. ஆ.
இயற்கை பண்ண தப்பை நாம சரி செய்யணும்.
சரி, சரி.
அப்ப இந்த ஜீரண நீர் சுரந்தாலே மரணம் நிச்சயம். பசி வந்துட்டா அவன் சாவு நிச்சயம். பசி வந்துட்டாவே,
ம். சாவு நிச்சயம்.
அப்ப பசி வந்துட்டாவே அது இயற்கையான முறை வந்து தண்ணீர் தான். தண்ணீர் வந்து நீங்க 2 முடக்கு ஒரு 50 50 ml சாப்பிட்டா போதுமானது.
தண்ணி.
இவ்வளவுதான். அப்படியே இப்படியே செஞ்சுட்டே வர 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 அந்த பசி 180 நாள் தான்.
இது கூட ஒரு 180 நாள் தான். இது கூட 180 நாள் தான். தண்ணி கூட. அது கூட தேவையில்ல.
அது மாதிரி காத்திரியா மாறும். அப்ப இந்த என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த உணவு இது வரைக்கும் நம்ம பல்வேறு வகையான பழக்கத்துக்கு அடிமையாயிருக்கோம். உணவுக்கு அடிமையாயிருக்கோம். பல்வேறு வகையான உணவு பழக்கத்துக்கு அடிமையானங்காட்டி நம்ம தற்காலிகம் என்ன பண்றோம், இந்த உணவு பாதுகாப்படுகின்ற விஷத்தை மருந்தடிக்காத கீரை காய்கறிகள், மருந்தடிக்காத நம்ம பப்பாளிக்காய், முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, வீட்டில் வச்சிருக்கிற வளர்த்துற காய்கறிகள், இதை வச்சு நீங்க சுத்தப்படுத்துறீங்க.
ம். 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 ம்.
இதை வந்து வீட்டில் இருந்தா பண்ணல, கடையில் வாங்கி பண்ணிக்கலாம். அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. இருந்தா வசதி இருந்தா வீட்டில் இருக்கிற முருங்கைக்காய், வசதி இருந்தா வீட்டில் இருக்கிற வாழைக்காய், இந்த மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு வேளை உணவு காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் நீர் மருந்தா இருந்தாலும் சாயங்காலம் ஒரு வேளை அந்த மலச்சிக்கல் நீங்குவதற்கு வேண்டிய நிறைய சாப்பிட்டு மலச்சிக்கல் போக்கிடணும். அப்ப காய்கறி தண்ணீரும் காய்கறி சாப்பிட்டு மலம் போனேன்னு சொல்லி உறுதிப்படுத்தணும். காய்கறியும் தண்ணீரும் சாப்பிட்டு தண்ணீர் சாப்பிட்டா நீர் நல்லா பிரிஞ்சிடும், காய்கறி சாப்பிட்டா மலம் நல்லா போயிடும். அப்ப இந்த 180 நாள் தண்ணீரும் காய்கறியும் அருந்தித்தான் மலம் போனேன்னு சொல்லணும். என்னது?
மலம் போகணும்னு சொல்லணும். ம்.
எதை அருந்தி? தண்ணீரை மருந்தாக அருந்தி, காய்கறி அருந்தி நான் இப்படித்தான் மலம் போனேன்னு சொல்லி 180 நாள் உறுதிப்படுத்தணும். எத்தனை நாள்?
180 நாள் உறுதிப்படுத்தணும்.
அதை விட்டு இட்லி தின்னு போட்டுட்டு, தோசை தின்னுட்டு, குஸ்கா தின்னுட்டு, பிரியாணி தின்னுட்டு, முட்டையை தின்னுட்டு வெளிக்கு போனேன்னு சொன்ன உனையாட்ட முட்டாள் எவனும் கிடையாது. உனையாட்ட முட்டாள் அது கிடையாது. நீ உணவு திங்கிற ஊதாரி மாதிரி உணவு தின்னு போட்டு ஆரோக்கியத்துக்கு எது எதிர்பார்க்கிற?
யாருக்கும்
ஊதாரி மாதிரி கண்டதை தின்னு போட்டு எதை எதிர்பார்க்க கூடாது? ஆரோக்கியத்தை,
எடுக்கக்கூடாது.
ஆரோக்கியத்தை எதிர்பார்க்க கூடாது. என்னது?
எதிர்பார்க்கக்கூடாது.
அப்ப எப்படி எதிர்பார்க்கலாம்? இயற்கையோடு இருக்கிற அந்த நீரும் அந்த அன்னப்பாதை சுத்தம் தெரியும். மாவுச்சத்து இல்லாத காய்கறியில மாவுச்சத்து கிடையாது, கீரையில மாவுச்சத்து கிடையாது, காய்கறியில மாவுச்சத்து கிடையாது, பழங்கள்ல மாவுச்சத்து கிடையாது.
ம்.
புரியுதா? பழம் கூட உபயோகிச்சு தான் சாப்பிடணும். இப்ப பழத்தை பரிந்துரைக்கவே முடியாது. பழம் வந்து வேகமா விஷத்தை இழுத்துட்டு வந்து மலத்தை இறுக்கிரும், கெட்டியாக்கிரும்.
ம்.
கெட்டியாக்கிட்ட மலச்சிக்கல் வந்துடும், ரொம்ப ஆபத்து. நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் தான் உடம்பு இழைச்சி வந்து இழைக்காத நிலைக்கு போகணும். இப்ப என்ற உடல் எடை பார்த்தீங்கன்னா 78 கிலோ இருந்தது ஆரம்பத்துல, இன்னும் 25 வருஷத்துக்கு முன்னாடி. அது வந்து கெட்டு போன உடல்னு அர்த்தம்.
ம். ம்.
தின்னு தின்னு மலமாக்கி போன உடல். அந்த மலம் மட்டும் என் உடம்புல 20 கிலோ இருந்தது. எவ்வளவு இருந்தது?
20 கிலோ. அப்பா!
20 கிலோ மலம்.
ம்.
வயிற்றுல மட்டும் இரைப்பையில மட்டும் 5 கிலோ. அந்த மலம் வெவ்வேறு வடிவமா மாறிடுது, கொழுப்பா மாறிடுது, மாவா மாறிடுது, விஷமா மாறி 15 கிலோ மலம் வந்து அந்த மாதிரி எடையா மாறிடுது.
ம்.
5 கிலோ மலம் வந்து பெருங்குடல் தங்கிடுது. இத்தனையும் கரைச்சி எடுக்கிறதுக்கு 6 மாசம் ஆச்சு. என்னது?
ஓ! 6 மாசம் ஆகுது. ம்.
இந்த மலத்தை கரைச்சி எடுக்கிறதுக்கு 6 மாசம். 6 மாசம் ஆனதுக்கு அப்புறம் உடம்பு என்னன்னு கேட்டீங்கன்னா இயற்கையாவே எம்பாம் ஆயிடுது. எம்பாம் செத்து போனதுக்கு அப்புறம் எம்பாம் பண்ணா அந்த உலகம் அழுகிறது இல்லைல்ல, அந்த மாதிரி இந்த உடம்பு நேச்சுரல் எம்பாமா மாறுது.
ம். ம்.
அப்ப இந்த உயிரை விட்டாலும் கூட ஏற்கனவே எம்பாமானங்காட்டி இந்த உடம்பு அழுகிறது இல்லை, அப்படியே இறக்கிடலாம் பூமியில. வர எல்லாரும் வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் இயற்கையான முறை. இதுதான் இயற்கை அந்த அந்த அது வந்து வேற, அது வந்து அறிவியல் மெய்யறிவு.
இயற்கையான ஒரு மரண முறை.
இப்ப நாம என்ன சொல்றோம்னா இது அறிவியலுக்கு பயன்படுத்தலாம். இப்ப எல்லாரும் கடுமையான புற்றுநோய், கடுமையான சக்கரை நோய், 5 வயசு பையனுக்கே சக்கரை நோய், 5 வயசு பையனுக்கு புற்றுநோய், 5 வயசு எல்லா நோய், மாரடைப்பு எல்லாம் வருது. இதுக்கெல்லாம் காரணம் தவறான உணவு முறை தான் காரணம்.
தவறான உணவு முறை.
இந்த பெற்றோர்கள் கொடுக்குற தவறா ஆடம்பரத்துல என்ன பண்றானுங்க, அந்த குறிப்பாக இந்த கூத்தாடிகள், பணக்கார கூத்தாடிகள், அது வந்து யார் வேணா கூத்தாடினா பணக்காரன்னு அர்த்தம்.
கரெக்ட்.
இந்த பணக்கார கூத்தாடிகள் என்ன பண்றாங்கன்னா கண்டதை வாங்கி கொடுத்து குழந்தைக்கு இவனே யமனா மாறிடுறான்.
ம்.
இப்படித்தான் பல கூத்தாடிகள் தன் குழந்தைக்கு சாவுக்கு பெற்றோர்களே காரணமா இருந்திருக்கிறாங்க. பல கூத்தாடிகளுடைய மகன்கள் செத்து போனதுக்கு காரணமே தன்னுடைய தவறான உணவு பழக்கத்தின் காரணமாக, பல கோடி ரூபாய் பணம் இருக்கிற ஆணவத்தின் காரணமாக, உடம்பை கெடுத்துக்கொண்டு இயற்கையான உடம்பு இயற்கை ரகசியத்தை புரியாம வெள்ளைக்காரனுடைய கல்லுமுறைக்கு அடிமையாகி தவறான உணவை கொடுத்து தன் குழந்தையை கொலை கொலை செஞ்சுட்டானுங்க.
கரெக்ட்.
இப்படித்தான் அரசியல்வாதிகள் பண்றாங்க, கூத்தாடிகள் பண்றாங்க.
ஆரிய கூத்து, அதாவது கூத்தாடி கூத்தாடி போ நந்தாவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாக குய்யனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டின்னு இந்த கூத்தாடி தான் பண்றாங்க.
வேண்டி போட்டு
இப்ப இருக்கிற இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும், உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் இந்த உடம்பை கெடுத்து பண்ணியிருக்கானுங்க. அப்ப இது வந்து விருப்பத்தில் சாகின்ற மரணமாக மாற்ற வேண்டும். நோவுல சாகிறது இயற்கை விரும்பாது. அதனால இயற்கை நமக்கு பகுத்தறிவு கொடுத்துருக்குது. எவ்வளவு உள்ள இருக்கிற உறுப்புகள் எவ்வளவு வகையான நீங்க இடைஞ்சல் பண்ணாலுமே, எவ்வளவு வகையான கஷ்டமா இருந்தாலும் கூட உயிரை தக்க வைக்கிற அளவுக்கு இந்த உடம்பு தயாரா இருக்கு.
ம்.
அதாவது எந்த கஷ்டமான சூழலும் சரி, எந்த சூழலையும் தன்னை மாற்றிக்கொள்ளுகின்ற தன்மை இயற்கைக்கு இருக்கு.
இயற்கைக்கு இருக்கு.
இயற்கைக்கு இருக்கு.
கரெக்ட்.
அதனாலதான் பாத்தீங்கன்னா ஏதாவது உள் உறுப்பு ஏதாவது கெட்டு போச்சுன்னா மருத்துவர்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, உள்ளுறுப்பு ஏதாவது கெட்டு போச்சுன்னா உடனே வெட்டி எடுத்துருவாங்க, உடனே அறுவை சிகிச்சை பண்ணி எடுப்பாங்க.
வெற்றி
எல்லா உறுப்பையும் எடுத்துட்டே இருக்கிறாங்க, யாரும் சாகிறது இல்லை. அப்படின்னா உடம்பு தன்னை மாத்திக்கிட்டே போகுது. கணையத்தை வெட்டி எடுக்கிறாங்க, கல்லீரலை வெட்டி எடுக்கிறாங்க, சிறுகுடலை வெட்டி எடுக்கிறாங்க, பெருங்குடலை வெட்டி எடுக்கிறாங்க, ஒரு கை எடுத்துடுறாங்க, ஒரு கால் எடுத்துடுறாங்க, விரல் எதுவுமே சாகிறது இல்லை. மூளையை மட்டும் கை வைக்கல. மூளை எடுத்தா செத்து போயிடும்னு தெரிஞ்சு போச்சு, மூளையை மட்டும் கை வைக்காம இருக்கானுங்க. மற்ற எந்த உறுப்பையும் எடுத்தாலும் யாரும் சாகிறது இல்லை. இதயத்தை கூட கழட்டி வெளி வச்சிடுறாங்க. 2 நாள் 3 நாள் கழிச்சு இன்குபேட்டர் வச்சுட்டு அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு மறுபடியும் உள்ள வைக்கிறாங்க. அப்ப எதை கழட்டி ஆனாலும் மாட்டிடுறான், மூளையை மட்டும் கை வைக்காம இருக்காங்க.
உள்ள
மூளை எடுத்தா முடிஞ்சது கதை, மூளை எடுத்தா அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
முடிஞ்சது முடிஞ்சது கத.
அப்ப அப்படின்னு நினைக்கிறேன். அது கூட சாத்தியமான தெரியல, யாரும் செஞ்சு பார்த்தா தானே தெரியும். இப்ப எல்லா உறுப்பையும் கழட்டி மாட்டிட்டு இருக்கானுங்க அப்படின்னு அழுகிதான் போறான், சாகுறான்.
ஆமா.
அப்ப எந்த உறுப்பை எடுத்தாலும் சாகலாத பொழுது நீ பசியை கட்டுப்படுத்துகின்ற பொழுது ஏன் சாக போற?
அதான்.
இயற்கையா இருக்கிற உறுப்பையே வெட்டி எடுத்து சாகாத பொழுது அப்ப பசியை கட்டுப்படுத்திட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. பசியை கட்டுப்படுத்திட்டீங்கன்னா
ஒண்ணுமே இல்ல.
அந்த பசியை கட்டுப்படுத்துறத நீர். இதை கண்டுபிடிச்சு யாரு கேட்டு ஜெர்மனிக்காரர் கண்டுபிடிச்சாங்க.
ம்.
அப்புறம் திருவள்ளுவர் பரிந்துரைத்தாரு. வெங்கடேசன்கிற விஞ்ஞானி வந்து கண்டுபிடிச்சு சொன்னார்.
சொன்னாரு.
இது ஒரு 6 மாசம் தான்.
கரெக்ட்.
நீங்க 6 மாசம் என்ன இதை நீங்க புத்தகத்தை நீங்க சொல்லி கொடுத்து நீங்க அறுவடையில் பொருளேற்றலாம். நீங்க என்ன வேணாலும் தொழில் பண்ணுவீங்க. இதே மாதிரி நீங்க இயற்கை முறையில இது இயற்கை வைத்தியம், இது பரிணாம அறிவியல் வைத்தியம். இது வந்து உடலுக்கும் மனதுக்கும் ஆன்மாவுக்கும் மூணுக்கும் சேர்ந்த வைத்தியம். உடல், மனம், ஆன்மா மூணுக்கும் சேர்ந்த வைத்தியம்.
வைத்தியம். ஆன்மா.
உலகத்துல மூணுக்கும் சேர்ந்து தருகிற ஒரே மருத்துவம் இந்த நீர் மருத்துவம் தான்.
வைத்தியம்.
வெங்கடேசன்கிற விஞ்ஞானி கண்டுபிடிச்ச நீர் மருத்துவம். இவரே 8 வருஷம் ஆராய்ச்சி பண்ணி தான் கண்டுபிடிக்கிறார். எத்தனை வருஷம்?
8 வருஷம்.
8 வருஷம் ஆராய்ச்சி பண்ணி 94 கிலோ இருந்த எடையை, 93 கிலோ இருந்த எடையை 63 கிலோக்கு மாத்துறாரு. 30 கிலோ கரைச்சி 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 கடைசியில இந்த உடம்பு ஒரு கட்டத்துக்கு மேல இளைக்காது, சுத்த உடலுக்கு பசி தாகம் எடுக்காதுன்னு கண்டுபிடிச்சார். செத்து போறவனுக்கும் பசி தாகம் எடுக்காது, சுத்தமான யோகிகளுக்கும் பசி தாகம் இருக்காது.
ஓ!
அதனாலதான் வள்ளலார் வந்து உணவை விடுன்னு சொன்னார்.
அவர் பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டு அரைக்கீரை போனாரு, திரும்பி வரவே இல்லை.
ம்.
2 தடவை போனாரு, 3வது தடவை போனவர் அணுவா மாத்தி போயிட்டாரு. இது இப்படித்தான் நடந்திருக்கணும். உடம்பை அணுவாக மாத்தலாம், பெருச பொருளாக மாத்தலாம். அதெல்லாம் வந்து குவாண்டம், அதெல்லாம் குவாண்டம் ரேட்ல போகும்.
புரியுது.
அது நம்ம இப்ப தேவையில்லை. அதெல்லாம் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். உடம்பை எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். உடம்பு எப்ப வேணாலும் மாறிடு. 6 மாசத்துல பல கோடி ஆண்டுகளாக மெல்ல மெல்ல மாறியது வந்து 6 மாசத்துல தகுந்த வழிகாட்டுதல் மூலமாக 7ஆம் அறிவை பெற்று விடலாம்.
பெற்று விடலாம்.
பல கோடி ஆண்டு தேவையில்லை.
இது உறுதி. இது உறுதி. 100% உறுதி இது.
இது பரிணாம அறிவியல். இது வந்து ஒண்ணு சுத்தப்படுத்த போற, இது ஒண்ணுமே கிடையாது.
<unintelligible>
வெறும் சுத்தப்படுத்த போற, அவ்வளவுதான். எதையும் சாப்பிட போறது இல்ல. மலச்சிக்கல் இல்லாம பாத்துக்கிற, சிறுநீரை ரத்தத்தை சுத்தப்படுத்துற, குடலையும் சுத்தப்படுத்துற, ரத்தத்தை சுத்தப்படுத்துற, குடலையும் எப்படி சாவு வரும்? சிறுநீரும் ஒழுங்கா போகுது, மலமும் ஒழுங்கா போகுது.
சோ
நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் மலமும் போகாது, சிறுநீரும் போகாது. அப்ப மனிதன் பூரண நிலைக்குமா? இது இயற்கையிலே நடக்கிற உண்மை. இது இயற்கையாகவே நடந்துட்டு இருக்குது. இவன் தான் கெடுத்து விட்டான்.
எடுத்து விட்டான். கரெக்ட்.
ஆமா, இதுதான் விஷயம். இதை யாரு வேணாலும் செய்யலாம். இதை 6 மாசத்துல செஞ்சாலும் இது கத்துக்கிறவங்க வந்து யாருக்கு வேணாலும் சொல்லிக் கொடுக்க முடியும், அல்லது ஆலோசனை வழங்க முடியும். குருகுல கல்வியை கொண்டு போய் இப்ப வந்து பாத்தீங்கன்னா நெட்ல உங்களை வேணாலும் நேர்ல பேசியாச்சு. இந்த மாதிரி காலையில வரலாம், காலையில 6 மணிக்கு வரலாம், அப்புறம் 8 மணிக்கு வரலாம், 12 மணிக்கு வரலாம், சாயங்காலம் 4:30 மணிக்கு வரலாம், இரவு 8 மணிக்கு வரலாம்.
கரெக்ட்.
தனிப்பட்ட முறையிலையும் யாராவது வேணும், எனக்கு ஆசிரியர் வேணும், எனக்கு வசதி இருக்குது, நீங்க கேட்கற பணத்தை தர்றேன் அப்படின்னா அதுக்கு தனிப்பட்ட முறையில இலவசமாகவும் வகுப்பெடுக்கலாம், பணம் வாங்கிட்டும் வகுப்பெடுக்கலாம்.
வகுப்பட்டுக்கலாம்.
ஏழைகள் இலவசமா தெரிஞ்சுக்க போறாங்க.
சரிங்க.
வசதி இருக்கிற வெக்கப்படுவோம், எப்படி சும்மா தெரிஞ்சுக்கிறது? சோத்துக்கே வழி இல்லாத பிச்சை இல்லாம அவனுக்கு எல்லாம் பணம் இல்லாத யாரும் கிடையாது.
ஓ! அதுக்காக அந்த ஆப்ஷன்.
ஏன்னா 500 ரூபா சம்பாதிக்காம யாரும் கிடையாது. 500 ரூபா சம்பாதிக்காதவன்
யாரும் கிடையாது.
500 ரூபா சம்பாதிக்கலாம், இந்தியாவுக்கு தகுதி அற்றவன். 500 ரூபா ஒருத்தர் சம்பாதிக்கல அப்படின்னா இந்தியாவில் வாழுவதற்கு தகுதியற்றவன் அர்த்தம்.
ஆமா.
இன்னைக்கு கார வேலை பண்றவன் 1100 ரூபா.
அதான்.
கார வேலை பண்றவனுக்கு 1000, இந்தியா தமிழ்நாட்டுல 1100 ரூபா, சென்னையில 2000 ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், ம், ம்.
ஆமா, 10 நாள் வேலைக்கு போனா முடிஞ்சு போச்சு. 20 நாள் வேலைக்கு போனா, ஆனா அங்க வெளியே அங்க அமெரிக்கா சென்னையில பாத்தீங்கன்னா செலவு அதிகம். வீட்டு வாடகை 20,000 போச்சு. அதனால தாக்கு பிடிக்கும். அங்கெல்லாம் வந்து மாசத்துக்கு குறைஞ்சபட்சம் 40,000 சம்பாரிச்சா தான் ஒரு சராசரி மனிதன் வாழ முடியும். வாடகை வீட்டுக்கு கொடுத்து. நகரத்துல வாழவே முடியாது.
ஆமா ஐயா.
நகரத்துல எல்லாம்
ம். வாழவே முடியாது.
சென்னை விட்டு 50 கிலோமீட்டர் தள்ளி வந்துடணும். அப்போதான் நீ வந்து ஒரு 20,000 வாழ முடியும். சென்னைக்குள்ளும் போயிட்டீங்கன்னா 40,000 வேணும். சென்னைக்குள்ளும் போயிட்டீங்கன்னா வீட்டு வாடகையே 20,000 போயிடும். வீட்டு வாடகையே
20,000 வரும். ஆமா.
அப்புறம் என்ன நீ சம்பாதிக்கிற இடத்த சம்பாதிக்க போற. சரி, அதெல்லாம் இருந்துட்டு போட்டுங்க, அது நமக்கு தேவையில்லை. இப்போ இதை நீங்க வந்து யாருக்கு வேணாலும் பரிந்துரைக்கலாம்.
சரி.
அவங்க முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அப்ப நான் உங்களுக்கு ஒரு புத்தகம் கொடுக்கணும், நீங்க யாருக்கு வேணா கொடுக்கலாம். இந்த புத்தகம் அடக்கவிலே வந்து பார்சல் செலவோட உங்களுக்கு எல்லாம் தெரியும் சொல்லியிருக்கேன். அதனால அது ஒரு பிரச்சனை இல்லை. முக்கியமான ஆளுகளுக்கு அன்பளிப்பா கூட ஒரு 2-3 பேர்த்துக்கு முக்கியமான ஆளுங்க அவங்க வந்து காப்பாற்றப்படணும். ஏன்னா அவங்க தமிழுக்காக சேவை பண்றாங்க. இளையராஜா மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு கஷ்டம் மேல வந்து இப்போ உலக புகழ்பெற்ற மனிதரா மாறிட்டாரு. அப்ப ஒரு தமிழர் வந்து உலகம் பூரா அரிய சேப்பா திருவாசகத்தை இசையமைச்சிருக்காரு. தேவாரம் திருவாசகம் இசை தமிழ் அப்படிங்கிறாரு எல்லாம். அப்ப தமிழ் இப்பதான் உலக அரங்குல பேசப்படுது. ஏற்கனவே தமிழ் வந்து அழியாத மொழி, உலகத்தின் மூத்த மொழின்னு சொன்ன அது அதே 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 பிரிட்டிஷ்காரன் தான் கண்டுபிடிச்சான்.
பேசப்படும்.
ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில தான் வந்து உலகத்தில் முதன்மையான மொழி, மூத்த மொழின்னு கண்டுபிடிச்சது இங்கிலாந்துக்காரன் தான். அதை இங்கிலாந்துக்காரன் சொல்லுவாங்க, அதை பிரிட்டிஷ்காரன் சொல்லுவாங்க.
இங்கிலாந்துக்காரங்க.
அவங்க தான் வந்து ஜியு போப்பு, கால்டுவெல் இவங்கெல்லாம் வந்து பிரிட்டிஷ்காரங்க.
ம்.
இவங்க தான் உலகத்திலே சிறந்த மொழி தமிழ் மொழி, மூத்த மொழி தமிழ் மொழி தாங்க. இப்ப என்ன பண்றாங்க, ஒரு கிராமத்திலிருந்து போய் ஒரு தமிழர் போய் உலகரையே செஞ்சுட்டாரு. ரெண்டாவது தமிழ் பாட்டே பாடிட்டாரு. என்னது?
தமிழ் பாட்ட பாட்டாரு.
சிம்போனில தமிழ் பாட்டே பாடிட்டாரு.
புரிஞ்சு போச்சு. உலகமே அண்ணாந்து பார்த்துடுச்சு.
இதயம் இதயம் போகுதே பாடுறாரு. இதயம் போகுதே என்னையே மறந்து அந்த பாட்டு பாடுறாரு அவரு. அதுக்கு அத்தனை பேரும் இசைக்கிறாங்க, அத்தனை பேரும்
இசைக்கிறாங்க.
அந்த அளவு கட்டுப்படுத்தி இருக்காரு. அதுதான் திறமைன்னு பேரு. அது மட்டும் இல்ல, எந்த ரிகார்சலும் இல்லாம அதுதான் அந்த, அதாவது உண்மையான திறமைசாலிகளுக்கு ரிகார்சல் தேவையில்லை. என்னது? அந்த ஒத்திகை தேவையில்லை,
தேவையில்ல. இல்ல தேவையில்ல. கரெக்ட்.
அப்படியே பாடுறது, அப்படியே கவிதை எழுதுறது. அதெல்லாம் எப்படி கண்ணதாசன் இப்படி போன டக்கு டக்கு என்ன டக்கு டக்கு டக்குன்னு பாட்டு இருக்கு, பிடிச்சிக்கோ, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அப்படின்னா அப்படியே ஊறி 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 அதுவாவே வாழ்ந்துடுறது. கேட்ட உடனே அது கொடுக்கறது, கேட்ட உடனே
ம்.
அந்த 80 இசைக்கலைஞர்களும் இசை விற்பனர்கள், சாதாரண மியூசிக் கத்துக்கிறோம் இல்ல, அந்த 80 பேருமே இசை விற்பனர்கள்.
குடுக்குறது.
என்னது?
இசை விற்பனைகள் விற்பனையாளர்.
இசையில தேர்ச்சி பெற்றவங்களை வச்சு, இசையில தேர்ச்சி பெற்றவங்களுக்கு ரிஹர்சலே தேவையில்லை.
ரிஹர்சலே தேவையில்ல. அப்படியே அது பாடிட்டாங்க.
அப்படியே அதுதான் அசந்து போயிட்டாங்க. அதான் எப்படி, அதுதான் இப்படின்ட்டாரு.
அதான் இது. ஆ.
அது இப்படித்தான், அதெல்லாம் சொல்ல முடியாதுன்ட்டாரு. அதெல்லாம் அவர் பேசுனதே 2 நிமிஷம் கூட கிடையாது, 2 நிமிஷம் கூட பேசல, அவ்வளவுதான். அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே 30 நாள்ல நோட் எழுது, 35 நாள் நோட் எழுதுங்கிறது அந்த குறிப்பு. அது 80 பேர்த்துக்கான நோட்ஸ் எழுதுறது, 80 இசைக்கலைஞர்களுக்கான நோட்ஸ், இசை விற்பனர்கள். அந்த 80 பேருமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அவன் ஒருத்தர் கூட மறுக்கவே இல்லை.
ம்.
80 பேர் ஒத்துக்கிறாங்க, 80 பேர் இது கரெக்டுங்கிறாங்க. என்னது?
இல்ல கரெக்ட்ன்றாங்க.
எந்த சாயலும் இல்லாம முழுக்க முழுக்க மேற்கத்திய சாயல், ஒரு கடுகளவு கூட இந்திய சாயல் வரக்கூடாது. என்னது?
ம். மேற்கித்திய இசை வரக்கூடாது.
கடுகளவு கூட இந்திய இசையில வரக்கூடாது. அது புது இசையாகவும் இருக்கணும். என்னது?
புது இசையா வரணும். கரெக்ட்.
ஏற்கனவே பாடப்பட்டதும் இருக்கக்கூடாது. ஏற்கனவே
பாடப்பட்டது இருக்கக்கூடாது.
அந்த கண்டிஷனுக்கு போகும்பொழுது அதுதான் அவனுக்கு இதுதான். அதாவது இசை இங்க இசை உருவான இடமே நீங்க சொன்ன மாதிரி இசை இங்க உருவான இடம் தானே இங்க. ம். இசை உலகத்திலே இசை கல்வெட்டு இருக்குது இங்கதான் இருக்கு.
இசை
எங்க தெரியுமா இருக்குது? அரசூர்ல. எங்க ஊர்ல இருந்து பாத்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் தள்ளி பாத்தீங்கன்னா இசை கல்வெட்டு இருக்குது. கோபிச்செட்டிப்பாளையத்துல இசை கல்வெட்டு இருக்குது.
ஆ, ஆ.
கோபிச்செட்டிப்பாளையத்துல இசை கல்வெட்டு இருக்குது. இதான் விஷயம்.
இசை கல்வெட்டு.
அதனால பாருங்க, உங்களுக்கு அனுப்புறேன்.
ஆ.
மற்றபடிக்கு மறுபடியும் உங்களுக்கு பேசுறேன். சரிங்களா? ஏதோ சந்தேகம் இருந்தா கேட்கலாம்.
ஓகே. நன்றி ஐயா.
ஏதோ சந்தேகம் இருந்தா கேட்கலாம். எதுவும் இருக்கா?
சந்தேகம் இல்ல ஐயா. எனக்கு எல்லாம் பரிபூர்ணமா உங்க விஷயத்துக்கு மூலியமா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒண்ணும் பிரச்சனை இல்ல ஐயா.
இதுதான் இந்த உடம்பு சுத்தம் பண்றது 6 மாசம் தான் உடம்பு இழைச்சிட்டு வரும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உடம்பு இளைக்காது.
அவ்வளவுதான்.
இப்ப என்னது வந்து 80 கிலோ இருந்தது, இப்ப 58 கிலோ மாறிடுது.
நீங்க
இனி உடம்பு இளைக்காது. சாப்பிட்டா உடம்பு ஏறுது, சாப்பிடலன்னு உடம்பு இளைக்கிறது இல்லை.
ஓகே. ஆமா ஐயா. நீங்க சிம்பிளா ஒரே வரியில சொல்லணும்னா, உங்க பாஷையில சொல்லணும்னா, ஒரு மனிதனுக்கு உணவு ப்ராசஸ் எப்போ நிறுத்தப்படுதோ அன்றிலிருந்து அவன் 7ஆம் அறிவுக்கு தகுதி பெறுகிறான்.
ஆமா, அவ்வளவுதான், அவ்வளவுதான், ஒரே மாதிரி அவ்வளவுதான்.
கரெக்ட்டா ஐயா? அவ்வளவுதான். சிம்பிள்.
உணவு பழக்கத்தை மாத்துகின்ற பொழுது அவன் ஏழாம் அறிவுக்கு தகுதியுடன் மாறுறான்.
அவ்வளவுதான் முடிஞ்சது.
அது எப்படி செய்யறதுங்கிறதான் ஈஸி. எப்படி முறையாக செய்யறது, எப்படி முறையாக செய்கிறது மீண்டும் நம்ம சந்திச்சு பேசலாம்.
அவ்வளவுதான்.
சரியா? நன்றி, வணக்கம், வணக்கம், நன்றி.
நன்றி. ஓகே. நன்றி ஐயா.